செழிப்பான காடுகளுக்கும் அமைதியான நதிகளுக்கும் நடுவே அமைந்துள்ள அமைதியான வேதாரண்ய கிராமத்தில் ஈசன் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். முனிவர் ஈசன் உலக உடைமைகள் மற்றும் ஆசைகள் அனைத்தையும் துறந்து துறவு மற்றும் ஆன்மீக நாட்டம் கொண்ட வாழ்க்கையை நடத்தினார். அவரது வாழ்க்கை துறவின் மிக உயர்ந்த கொள்கைகளுக்கு ஒரு சான்றாக இருந்தது. முனிவர் ஈசனை பற்றி கிராமவாசிகள் கூடி நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அதில் கிராமவாசி ஒருவர், கேட்டீர்களா? விராட மன்னன் இன்று முனிவர் ஈசனை தரிசிக்க வருகிறாராம். ஆம், மன்னர் முனிவரின் ஞானத்தை கேட்க வருகிறார். இது எங்கள் கிராமத்திற்கு பெருமை சேர்க்கிறது என்றார் மற்றொரு கிராமவாசி. விராட மன்னன் பரிசுகளையும் காணிக்கைகளையும் சுமந்து கொண்டு பெரும் பரிவாரங்களுடன் முனிவரின் குடிசையை அணுகினர். அரசனுடன் அவருடைய அமைச்சர்களும் வந்தார்கள். தியானத்தில் இருந்த முனிவரை பார்த்த அவர்கள் மரியாதையுடன் வணங்கினர். முனிவர் கண்களை திறந்து மெதுவாகச் சிரித்தார். மாட்சிமையே வருக, தயவு செய்து உட்காருங்கள் என்றார் முனிவர் ஈசன். விராட மன்னன், முனிவரே, உமது ஒப்பற்ற ஞானத்தையும் துறவின் மகத்துவத்தையும் நான் கேள்விப்பட்டேன். எனது ராஜ்ஜியத்தை எப்படி நியாயமாகவும் புத்திசாலித்தனமாகவும் ஆள்வது என்பது குறித்து உம்முடைய வழிகாட்டுதலை தேடி வந்துள்ளேன் என்றார். முனிவர் ஈசன் சிந்தனையுடன் தலையசைத்து, அரசே, உலக வாழ்க்கையை துறந்தவர்களின் பெருமை அளவிட முடியாதது. அவர்களின் நல்லொழுக்கம் மற்றும் ஞானம் அவர்களின் பற்றின்மை மற்றும் உள் அமைதியிலிருந்து உருவாகிறது என்றார். விராட மன்னன் ஆர்வத்துடன், உலகில் பெரிய காரியங்களை சாதித்தவர்களின் செயல்களை விட உலக வாழ்க்கையை துறப்பது எப்படி பெரியதாக கருதப்படும் என்று கேட்டார். உலகத்தை துறந்தவர்கள் தங்கள் சொந்த ஆசைகள் மற்றும் அகங்காரத்தை என்னும் மிகப்பெரிய சவாலை வென்றுள்ளனர். அவர்களின் அமைதியும் நல்லொழுக்கமும் நித்தியமானது. அதே நேரத்தில் உலக நபர்களின் புகழ் மற்றும் சாதனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவை தற்காலிகமானவை. உண்மையிலேயே உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியாதோ, அதுபோலத்தான் பற்றுகளை துறந்த உத்தமர்களின் பெருமையையும் அளவிடவே முடியாது. இதைதான் திருவள்ளுவர் துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று என்றுள்ளார் என முனிவர் ஈசன் மன்னருக்கு பதிலளித்தார். விராட மன்னன் ஆழ்ந்த நிலையில், முனிவரே, உமது ஞானம் என் கண்களை திறந்துவிட்டது. உலகை துறந்தவர்களின் பெருமை உண்மையில் ஒப்பற்றது என்பதை நான் இப்போது புரிந்து கொள்கிறேன் என்றார். அரசே, இந்த பாடத்தை நன்றாக நினைவில் கொண்டு உங்கள் ராஜ்யத்தை நீதியுடனும் இரக்கத்துடனும் வழிநடத்துங்கள். எப்போதும் உள் அமைதியையும் நல்லொழுக்கத்தையும் வளர்க்க முயற்சி செய்யுங்கள் என்றார் முனிவர் ஈசன். அதனால் விராட மன்னன் மகத்துவத்தின் உண்மையான சாரத்தை பற்றிய முனிவரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டு புதிய ஞானத்துடன் அவர் தனது ராஜ்யத்தை ஆட்சி செய்தார். இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்ற பெருமதிப்பாளர்களின் பெருமையையும் விஞ்சி உலக வாழ்க்கையை துறந்தவர்களின் மகத்துவம் ஒப்பிட முடியாதது என்பதை உணர்ந்த மக்களும் நல்லொழுக்கத்துடன் வாழ்ந்தனர்.